வணக்கம், இது உங்கள் JOB 360 Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலேருந்து மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஹெல்த் சொசைட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தோன்னா 8th to degree வரைக்கும் இருக்குது. பல்வேறு பதவிகள் இருக்குது. அதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்கிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த job நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த job நோட்டிஃபிகேஷன் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்கண்ட பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட உள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன பணியிடம்லாம் பார்த்தோன்னா வந்து ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து ஒரு பணியிடமும், மல்டி பர்பஸ் ஒர்க்கர் வந்து 3 பணியிடமும், சித்தாவில் pharmacist, data assistant, AYUSH consultant அப்படின்ற எல்லா பணியிடங்களையும் ஒவ்வொரு பணியிடம் கேட்டிருக்காங்க. டோட்டலாக இந்த நோட்டிஃபிகேஷனில் 9 வகையான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நம்ம கன்னியாகுமரியோட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் போயிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இது நம்ம ஆஃப்லைனில் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணி தான் அப்ளை பண்ணுவோம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணிவிட்டு 28/3/2024 மாலை 5 மணிக்குள் வந்து அங்கே வந்து நம்ம நேரிலோ அல்லது வந்து போஸ்ட்டில் தபால் மூலமாக வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்ரஸுமே கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில் 1 என்ற முகவரியில் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத இந்த லைனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்ஸ், அப்புறம் சேல்ரி அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அதுக்கடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டேபிளர் காலத்தில் கொடுத்துருக்காங்க. நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மல்டி பர்பஸ் ஒர்க்கர் ரெண்டாவதாக இருக்கிறது அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான வேகன்சி வந்து 3 வேகன்சி, பெர் டேக்கு வந்து 300 வந்து தினக்கூலியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதே இது ஏஜ் லிமிட்னு பார்த்தோன்னா 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 59 வயதிற்கு உட்பட்டவர்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷனை நல்லா தெளிவாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாபில் வந்து 8th கொடுத்துருக்காங்கல்ல, ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், இதுக்குமே நம்ம வந்து எனி டிகிரி படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேல்ரி வந்து 12,000 இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. நம்ம any degree plus MS office தெரிஞ்சாலே இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தோன்னா 45 வயதிற்கு குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எனி டிகிரி படித்தவங்களுக்கும் job இருக்குது, 8th படித்தவங்களுக்கும் job இருக்குது, பிஎஸ்எம்யூ படித்தவங்களுக்கும் job இருக்குது. ஸோ வந்து எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்றதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நார்மலாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான ஜிஓ ரிலீஸ் பண்ணது தான் கொடுத்துருக்காங்க. அது நார்மலாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணாலே போதும். இதில் அவ்வளோவா எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. யார் யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்ற டீட்டெயில் தான் இருக்கும். அதில் வேறு எதுவுமே இருக்காது. லாஸ்ட்டாக வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட் பேஜ்லேயே இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மாக கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை ஃபில் பண்ணிவிட்டு, நம்ம புகைப்படம்ன்ற கேட்டிருக்க இடத்துல வந்து நம்மளோட ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கணும். மற்றபடி வந்து நார்மலாக தான் அந்த அப்ளிகேஷனில் கேட்டிருப்பாங்க. நம்ம பேர், நம்ம அப்பா பேர், பிறந்த தேதி, நம்ம கம்யூனிட்டி என்ன, அப்புறம் நம்ம கல்வி தகுதி, இதெல்லாம் வந்து சான்றுகளை எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து குறிப்பு, அதாவது நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம வந்து ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் ஒட்டணும். அது கூட வந்து நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது நம்மளாக வந்து ஓனாக சைன் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து நேர்காணல் வரும்போது நம்ம அசல் டாக்குமெண்ட்ஸ்லாம், அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவோம். அதனால் வந்து உண்மையான டாக்குமெண்ட் தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்ற டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் சரி, இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான்லேயும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.